ஓம் சதுர்புஜே சந்திரகலாவதம்சே குச்சோன்னதே குங்குமராகசோனே புண்ட்ரேக்ஷு பாசாங்குசபுஷ்பபான ஹஸ்தே நமஸ்தே ஜெகதேக மாதா. சைலேந்திராதவதாரிணி நிஜஜலே மஜ்ஜனோத்தாரிணி தாராவார விஹாரிணி பவபய ஸ்ரேணி சமுத்சாதினி சேஷாங்கேருணுகாலினி ஹரசிரோ வல்லீதலாகாரிணி காஷி பிராந்த விஹாரிணி விஜயதே கங்கா மனோஹாரிணி. Malai Murasu இறை நேயர்களுக்கு வணக்கங்கள். நாம் இந்த பதிவிலே பார்க்க போவது ஆடிப்பெருக்கு என்று சொல்லக்கூடிய ஆடி மாதம் வரக்கூடிய பதினெட்டாம் நாள் என்ன நிகழ்வு நடைபெறுகிறது, எந்த தேசத்திலே எந்த ஊர் வாழக்கூடிய மக்கள் இதை கொண்டாடுகிறார்கள் என்று நாம் இங்கே சிந்திக்க உள்ளோம். பெருக்கு என்ற வார்த்தைக்கு உயர்த்துவது என்று பொருள். ஒரு சில தினங்களிலே விநாயகரை பூஜிக்கிறோம், ஒரு சில நாட்களிலேயே முருகப்பெருமானை பூஜிக்கிறோம், சில தினங்களிலே அம்பிகையை, சிவனை, விஷ்ணுவை பூஜிக்கிறோம். ஆனால் இந்த ஆடி பெருக்கன்று எந்த தெய்வத்தை பூஜிக்க வேண்டும் என்று நாம் பார்த்தோமேயானால் நதிகளில் இருக்கக்கூடிய புண்ணிய தெய்வங்களை பூஜிக்க வேண்டும். உதாரணமாக காவிரி நமது தேசத்திலே மிக சிறப்பாக பேசப்படுகிறது. மிக சிறப்பாக அனைவருக்கும் பல நலன்களை செய்யும் நதியாக இருக்கிறது காவிரி. நமது தேசத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் முக்கியமாக இந்த தினம் பூஜிக்க தகுந்த தினமாக இருக்கின்றது. ஆடி மாதத்திலே ஆறுகளிலே தென்மேற்கு பருவமழையின் காரணமாக வெள்ளம் அதிகமாக பெருக்கெடுத்து ஓடுகின்றது. இந்த மாதத்திலே விதை விதைத்தால் தை மாதத்திலே பயிர்களை அறுவடை செய்ய முடியும் என்பது முன்னோர்கள் எடுத்த ஒரு தெளிவான முடிவாகும். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று கூறுவார்கள். அப்படி இந்த ஆடி பெருக்கென்று என்ன விசேஷம் என்று நாம் பார்த்தோமேயானால், சங்கர நாராயணர் என்று கூறக்கூடிய சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்த ரூபம் இந்த தினத்திலேதான் அந்த ரூபத்தை எம்பெருமான் அம்பிகைக்கு தரிசனம் செய்வித்து அனுகிரகம் செய்தார் என்று கூறப்படுகிறது. அந்த தினத்திலே நாம் நீர்நிலைகளுக்கு சென்று அந்த நதியை பூஜிக்கும் விதமாக முதலிலே வாழை இலையிலே மஞ்சள் பிடித்து விநாயகரை பூஜிக்க வேண்டும். அதைத் தொடர்ந்து அகல் விளக்கை ஏற்றி நதிகளை புஷ்பத்தாலே அர்ச்சனை செய்து, நதி தேவதைகளே, அடுத்த வரக்கூடிய மாதங்களிலே எங்களுக்கு நன்கு மாதம் மும்மாறி மழை பெய்து தானியங்கள் நன்றாக வளர வேண்டும், அனைத்து காய்கறிகளும் சிறப்பாக வளர வேண்டும், அதற்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று அந்த நதி தேவதையை பிரார்த்தித்து அந்த இலையிலே விளக்கை வைத்து அந்த நதியிலே விடுவார்கள். அதே போன்று புதுமண தம்பதிகள் அந்த தினத்திலே ஆற்றங்கரைக்கு சென்று ஸ்நானம் செய்து வழிபட்டு திருமாங்கல்யத்தை அந்த சரடை மாற்றும் நிகழ்வானது அன்று நடைபெறும். முக்கியமாக இந்த பதினெட்டாம் பெருக்கு பூஜைகள் ஒரு சில தேசத்திலே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பரமத்தி வேலூர், பவானி, மேட்டூர், ஈரோடு, குளித்தலை, விசேஷமாக திருச்சி ஸ்ரீரங்கத்திலே வெகு விமரிசையாக இந்த நிகழ்வு கொண்டாடப்படுகிறது. தஞ்சாவூர், திருவையாறு, மாயவரம், கும்பகோணம், பூம்புகார் போன்ற இடங்களிலே இந்த நிகழ்வு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்படி அந்த நதிக்கு சென்று நீராடி விநாயகரை பூஜித்து நதியை பூஜித்து அந்த தெய்வங்களுக்கு சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை பழ சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம் போன்றவைகளை நிவேதனம் செய்து ஆர்த்தி செய்து அங்கேயே அனைவரும் அமர்ந்து அந்த அன்னங்களை உண்டுவிட்டு மகிழ்ச்சியாக வீட்டுக்கு திரும்புவார்கள். இது பாரம்பரியமாக பல ஆண்டுகளாக அந்த நதியை பூஜிக்கும் பழக்கத்தை நமது முன்னோர்கள் ஏற்படுத்தி உள்ளார்கள். நாமும் அந்த நன்னாளிலே நமக்கு அருகாமையிலே எந்த நீர்நிலைகள் இருக்கின்றதோ, எந்த ஆறு இருக்கின்றதோ அந்த ஆற்றிற்கு சென்று நதிகளை பூஜித்து தேசத்தை நன்றாக காக்க வேண்டும் என்று பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறோம். வணக்கம்.